ஊர்க்குருவியின் அன்பு வணக்கம். நான் பசுமாடு வளர்க்கிறேன், ஆனால் பால் ரொம்ப கம்மியாக தருதுன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் கவலையை போக்கும். ஆம், இந்த வீடியோவில் திரு ஜெகதீசன் அவர்கள் மாடுகளுக்கு கொடுக்க வேண்டிய தீவன முறைகள் மற்றும் எந்த நேரத்தில் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை மிக விரிவாக நமக்கு விளக்குகிறார். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் நம்ம மதுக்கூர் வட்ட விவசாய சங்கத்தில் சேர்ந்தவங்க திரு ஐயா கணேசன் அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார். முதல்ல வந்து ஒரு கால்நடைக்கு ஒரு மாடுகளுக்கு நம்ம எப்படி அடர் தீவனம் கொடுக்கணும். நான் முத முதல்ல வந்துட்டு சேனல் வந்து ஆரம்பித்து அதுக்காக தான் ஆரம்பித்தேன். அடர் தீவனம் கொடுக்கும்போது நம்ம பக்கம் என்ன பண்ணுவோம், நம்ம பாரம்பரியம்னா நம்ம பக்கம் என்ன சொல்லுவோம், பால் கறக்க பால் வர்க்கம் இல்லைன்னு எல்லாமே பால் கறக்கும், எல்லா மாடும் பால் கறக்கும், 10 லிட்டர் வந்து கறந்துடும். ஆனால் நம்ம கொடுக்குற முறைகள் தான் வந்துட்டு தவறானது, ரொம்பவே தவறானது நம்ம கொடுக்குறது.
ம்.
அதாவது கை கழுவுற சாப்பிட்டு கை கழுவுற தண்ணியெல்லாம் வந்து மாடு கொடுத்து அது பால் கறக்குமா, என்ன ஆகும், அது பங்கஸ் ஸ்டார்ட் ஆகிரும். என்ன பண்ணுவோம், இன்றைக்கி கை கழுவி ஊற்றுருந்தா நாளைக்கு வைப்பான், அது ஃபுல்லாக வந்துட்டு பங்கஸ் இதாகிட்டு என்ன ஆகும்னா வயிற்றுல போயிட்டு அந்த அந்த எதிர்மறையாக தான் வேலை செய்யும்.
ம். ஓ!
அப்போ அந்த பீசுறது நம்மளுக்கு ஒரு மனுஷனுக்கு 2 முறை ஒரு நாளைக்கு 2 முறை பேதி ஆனாலும் என்ன ஆகும், உடம்பு அழுத்து போயிடும். இப்போ தினமும் மாடு பீசின்னு இருந்தால் அதுக்கு பால் கறக்கிற சக்தி எங்கே கிடைக்கும்? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கழிவு அப்படியே வைக்கிறோம். ஒரு ஆள் பிடிச்சிப்போம், கழிவு சுற்றி தூள் அது என்ன பண்ணோம், முதல்ல இப்படி தட்டி விட்றோம். நீங்கள் நல்லா கவனிங்க, தண்ணி வச்சேன்னா தட்டி விட்றோம்.
ஆ தட்டி விட்டுரும்.
நான் இப்போ வைக்கிறேன் பாருங்க, நீங்கள் தூரம் போயிருங்கலாம், தட்டவே தட்டா. இது பெருசு, ஒரு சின்ன ஒரு பானையில் மாதிரி கொடுங்க, அது இந்த பக்கம் அந்த பானையில் அசைவே அசையாது. அப்போ அதுக்கு என்ன தேவை?
ஓ! அது வேண்டான்னு அது தட்டி தட்டி விட்டுருது.
ஆமாம், வேணாம், இது தட்டும் கீழே மூக்கு சில பார்த்தீங்கன்னா மூக்கு அடையாளம் கிடக்கும், அப்படியே உள்ளதான் விட்டு தொழாவும்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
அப்போது அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுக்கணும். அது என்ன தேடுதோ கரெக்டாக மாடுங்களுக்கு அதுக்கு அறிவு இருக்குது.
அதாவது
மனுஷன் நம்மளுக்கு தான் கொஞ்சம் முன்ன பின்ன போயிடும்.
நீங்க சொல்லக்கூடிய மெத்தட்ல இருந்து அடர் தீவனமா கொடுக்கணும், கட்டியா கொடுக்கணும்.
கெட்டியாக கொடுக்கணும். அது அதை தான் விரும்புது. என்னன்னா இந்த இது சாப்பிடும் சின்ன சின்ன உருண்டைகளாக. என்னுடைய டைஜஷன் சிஸ்டம் நான் என்னோடய வீடியோவில் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 70,000 பேர் பார்த்தேன், கொஞ்சம் பேர் பார்த்தேன். எப்படின்னா மொல்ல வைக்கும் பாருங்கள், மாடு இவருது கண்ணுக்குட்டிலேருந்து வளர்த்துக்கிறீங்கள நீங்கள், அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பீங்க. என்றைக்காவது வச்சு தலை எடுக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்டுக்குதா? இன்றைக்கி சாப்பிடும் பாருங்கள். நீங்கள் வளர்த்த மாடு, நான் அது என்ன செய்யுன்னு நான் சொல்கிறேன். என்ன காரணம் பார்த்தா அதுதான். என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ அந்த மாதிரி போட்டிருக்கேன். 5-6 வீடியோ நானே எடுக்கும், தீவனத்தை கொண்டு போய் கொடுப்பேன். அந்த மாடு தலையை எடுக்க ஒரு சிலது கொஞ்சம் அப்படி மூச்சு வாங்குறதுக்கு எடுக்குமே, 1 2 மிச்செல்லாம் வச்சு வச்சு தலையை எடுக்கவே எடுக்காது, தின்னுட்டே இருக்கும்.
அப்படியே தின்னுட்டே இருக்கும்.
என்ன பண்ணும், சின்ன சின்ன உருண்டையாக வந்து உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கும்.
காலி பண்ணிப்புட்டு தான் எடுக்கும்.
அந்த உமிழ்நீரில் சேர்த்து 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 உள்ளே தள்ளும். உமிழ்நீர்னா அப்புறம் என்ன பண்ணும், இழுத்து அசை போடும், இழுத்து அசை போட்டுனே இருக்கும்.
ம், ம், ம். ரைட்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 150லேருந்து 200 லிட்டர் உமிழ்நீர் சுரக்கும் பசுமாடு அந்த அசை போடுறது 24 மணி நேரத்தில். எல்லாம் கேட்பாங்க, அது தண்ணி எப்படி குடி, எப்போ குடிக்கணும்னா, ஒன்று நீங்கள் வீட்டில் சாப்பிட்றீங்க, கடைசி வரைக்கும் ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் குடிப்பீங்க. நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா ஹோட்டலை பொறுத்து ஒரு ஒரு நாளைக்கு நான் 4 லிட்டர் தண்ணியில் கூட விடாமல் சாப்பிட்ருக்கேன். அந்த அளவுக்கு தண்ணி தான் எடுக்கும் ஹோட்டலில் சாப்பிடும்போது.
எடுக்க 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 எடுக்க
ஹோட்டலில் சாப்பிட்டா
நீங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் தண்ணியே குடி தேவையில்ல, தண்ணியாக.
ஹோட்டல் சாப்பிட்டா
ஏன்னா வீட்டில் நம்ம செய்து சாப்பிட்றோம், எந்த கெமிக்கலும் இருக்கிறது இல்லை. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அஜினமோட்டோ போடுவான், சோடா போடுவான், அவ்வளோ எல்லாம் போடுவான்.
எல்லாம் எல்லாம் எல்லாம்.
தண்ணி எடுத்துகிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணுங்களேன். இப்போ கல்யாணத்தில் போனால் கூட இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னா கல்யாணத்தில் அது அஜினமோட்டோ இது போடுறாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி அந்த அசை போடுற விஷயம் நம்ம அந்த கெமிக்கல் இருக்கிறது நம்ம தண்ணி குடிக்கிறோம். அதே மாதிரி மாட்டுக்கு தான் அது நம்ம எதுவும் போடுறதில்லை. அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு எதுவுமே தேவை. இது மாடு எல்லாம் டவுட்டை கேட்பாங்க, எப்போ தண்ணி குடிக்குதுன்னா சாப்பிட்றதுக்கு முன்னால் நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னால் தண்ணி குடிக்கக்கூடாது. குடிச்சிடலாம், அரை மணி நேரம் முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது. குடிக்குதுன்னா சுடு தண்ணி. சாப்பிட்ட அப்புறம் அரை மணி நேரம் வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன்னா அமிலம் நிதானத்தில் இப்போ எரியிற அடுப்பில் தண்ணி ஊற்றுற மாதிரி அது அமுத்துற மாதிரி.
அமுத்துறது மாதிரி
அதே மாதிரி பசுமாட்டுக்கு எப்போ கொடுக்கணும்னா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணி கொடுக்கணும். அது வரைக்கும் என்ன கேட்க, நீங்கள் வேணால் அவுத்து போடுங்க, தண்ணி பக்கமே போகாது. இழுத்து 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 அந்த உள்ள போல்ஸ் நம்ம சின்ன சின்னதாக உருண்டையாக உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கும். போட்டு மறுபடியும் இழுத்து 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 அசை போடும். அப்போ நீங்கள் லிக்விடாக கொடுத்தீங்கன்னா எப்படி அசை போடும் இல்லையா?
போடாது.
கழு தண்ணியாக சுற்றி கொடுத்துட்டீங்க, அது எப்படி அசை போகிறதுக்கு என்ன இருக்குது? அமிலம் அதிகமாகிடுச்சுன்னு வச்சுங்க, காரத்தன்மை குறைஞ்சதுன்னா சரியாக மாடு அந்த இது போகிறதே. அதனால தான் சாணி இதுவாக வரும், சரியாக பால் கறக்காது, ஒன்றும் இருப்பார். அதெல்லாம் தண்ணி டைஜஷன் ஆகும். அதனால தான் வந்து கெட்டியாக தரணும். அது கொடுத்தீங்கன்னா உங்கள் விவசாயமே சக்ஸஸ் தான். ஏன்னா கெட்டியாக இருந்தாலும் நுண்ணுயிரிங்களும் நல்லா ஃபார்ம் ஆகுது. உங்களுக்கு நல்லா இருக்குது, அந்த சாணி நல்லா இருக்குது, கெட்டியாக தான் இருக்குது. அதே மாதிரி லேயர் லேயராக போகணும். அப்போ தான் மாடுனுடைய ஆரோக்கியத்தை, மனுஷன் கூட சரி பேதி மாதிரியாக இருந்தால் உடம்பு சரி இருக்காது. நல்லா லேயரில் ஃபஸ்ட் மாடு எப்போ லேயர் லேயராக போடுதோ அப்போ அது மாதிரி தான் இருந்து அப்படியே லேயர் லேயர் இருக்கும். அது
அடுக்கடுக்கா
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், அடுக்கடுக்காக இருக்கும்.
அடுக்கடுக்கா இருக்கும்.
அதுதான் ஒரிஜினலாக சாணி. மாடு நல்லா இருக்குது நம்ம
அதுதான் ஒரிஜினல் சார்ஜ். ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்கு.
கொடுக்குறது. 1 கிலோ தீவனத்து ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து 300 கிராம் அடர் ஒன்று கொடுக்கணும். அதில் தானிய சத்து 30 தானிய வகை, மக்காச்சோளம், சோளம், கம்பு இதெல்லாம் வந்துட்டு 30%, 35%, 30% ஆயில் டைப் புண்ணாக்கு வகை, 2 வகை புண்ணாக்கு, ஒரே டைப்பாக 2 வகை புண்ணாக்கு ஆச்சுங்களா. மிச்சம் 30%ல் வந்து 15% மட்டும்தான் தவிடு போடணும் ஃபைபருக்கு மெசியறதுக்கு.
ஆ,
நீங்கள் அதே நெல்லையே கூட அரைச்சி கொடுத்தீங்கன்னா கூட அது கூட தவிடு கூட கொடுக்க தேவையில்லை, அதிலே ரெண்டும் வந்துடும். மக்காச்சோளம் அது மாதிரி தான், அதே அரைச்சிங்கன்னா தவிடு தேவையில்லை. மறைச்சி கொடுக்கும்போது மிச்சம் தவிடு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் புண்ணாக்கு விலை அதிகமாகதுன்னு விட்டாங்க எல்லாத்தையும். எதை புண்ணாக்கு போகிறதே விட்டோம், ஒரு தவிடு கொடுத்தோன்னா பிரயோஜனம் அதில் ஒன்று பிரயோஜனம் இல்லை.
அது ஒன்றும் இல்லை.
அதனால் ஒன்று விலை குறைஞ்ச மாதிரி அதுக்கு தான் நம்ம புண்ணாக்குலோடு இறங்கி ஒரு கம்மி ரேட்டில் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனிமேல் வரும். இப்போது என்ன பண்ணலாம், முதல் கால்நடைகளுக்கு எப்படி கெட்டியாக கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, நான் இந்த மாடு நான் பார்க்கல, இவர் வளர்த்தது, இவர் தண்ணியை கொடுத்துங்கிறாரு, அது தட்டி எதுக்கு வருது, நான் கொடுக்குற தண்ணி எடுக்காம பார்க்க பாருங்க. இது அடர் தீவனத்தில் என்னென்ன கொடுத்துருக்கு,
3 கிலோ சோளம், அரை கிலோ அரிசி, ஒரு அரை கிலோ வந்து துவரம் போட்டு, ஒரு அரை கிலோ கடலை புண்ணாக்குனுடைய பவுடரு, ஒரு அரை கிலோ வந்து உளுந்தம் போட்டு.
பார்த்து பார்த்து
உளுந்து போட்டு
ஃபார்முலா இது என்னன்னா, இன்னொன்று ஒன்று எப்பவுமே ஒரு கிலோ அடர் தீவனத்துக்கு ஏற்கனவே நம்ம இதெல்லாம் சொல்லியிருக்கோம். 300 கிராம் வந்து தானியத்தில் மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு அந்த மாதிரி 300 கிராம்.
300 கிராம்.
அதில் விலை கம்மியாக இருக்கிறது மக்காச்சோளம் தான் எப்பவுமே டாப்பில்.
ஆமாம்,
அது ஒன்று, அது ஒரு 300 350 கிராம். 300 கிராம் புண்ணாக்கு ஒரு 2 வகை. அப்படி இல்லைன்னா ஒரு 200 கிராம் ஆக்கிக்கலாம், ஏன்னா விலை அதிகமானதுன்னு ஆக்கிக்கலாம் ஆச்சுங்களா.
இருக்கிறதால இருக்கு.
பொட்டு வந்து அரிசி தவிடோ இல்லை கோதுமை தவிடோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது விலை 35 40 கோதுமைக்கு ஈக்குவலாக அதுவும் வித்துருது. நீங்கள் அதை விட கோதுமையை அரைச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கோதுமை அரைச்சிக்கலாம்.
கோதுமையை 1 கிலோ 40 உங்களுக்கு தானியம் கொடுத்த மாதிரி இருக்கும், இதுவும் கொடுத்த மாதிரி இருக்கும் ஆச்சுங்களா.
ஆமாம்,
அது ஒரு 15-20 கிராம் அரிசி தவிடோ கோதுமை தவிடோ, மிச்சம் 20 வந்து அந்த புண்ணை பொட்டு அந்த இதுதான் வந்து பாம்புல. இப்போ ஒரு மாட்டுக்கு இப்போ எவ்வளோ கறக்குது பால்?
வந்து நான் தானே கேட்பேன்.
சரி விடுங்க, இப்போ ஒரு எதுவும் அளக்கலை, ஒரு லிட்டருக்கு வந்து 300 கிராம் அடர்த்தி ஒன்று கொடுக்கணும். இதுதான் ஃபார்முலா. கொஞ்சம் நம்ம என்ன பண்ணால் எப்படி கெட்டியாக கொடுக்கணுன்றதுக்கோசம் ஒரு இது பண்ணோம். போட்டுருங்க, தவிடு போட்டுருங்க, போடுங்க போடுங்க, அது ஒன்றும் இல்லை, சாப்பிட்டோம்.
இது எவ்வளோ சார் போட? அப்படியே போடவா?
கீழே கொட்டுது, கீழே கொட்டுது.
போடுங்க போடுங்க, இன்னும் பாதி போடுங்க அதில் ஆச்சுங்களா. இதான் இந்த பாருங்க, ஒரு 100 கிராம்ன்றது வெல்லம் கொடுக்கலாம், இதுவும் கொடுக்கலாம். 100 கிராம் போதும். இது ஒரு இதுக்காக கொடுக்குறோம். இதில் புதுசாக ஒரு தீவனம் கொடுக்குறீங்கன்னா ஒரு 5 கிராம் இட்லி சோடா, ஆப்ப சோடா பண்ணி 5 கிராம். ஏன்னா அந்த கொஞ்சம் ஜீரணம் இதுக்காக.
ஒரு சிட்டிக்கு அந்த இருந்தாலும் கட்டுப்படும்.
ஆமாம், ஒரு சிட்டிக்கு கொஞ்சம் உப்பு, கல்லுப்பு போட்டிருக்கீங்களா?
கல் உப்பு எவ்வளோ சொல்லணும்?
கல்லுப்பு உங்களுக்கு 10 கிராம் 15 கிராம்.
சரி,
அது வந்து உப்பு போட்டாங்கன்னா ஒரு 10-15 கிராம், அதிகம் கிடையாது. கல்லுப்பு நல்லா கலந்து வச்சிட்டிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொடுங்க,
தண்ணி
தண்ணி
கொண்டு வாமா. எங்க அங்கே போய் எடுத்துட்டு வரணும். நீ
சக்கரை போட்டாச்சா?
போட
போட்டாச்சு. என்னன்னா அந்த தூசி கிளம்புது பாருங்க, மூக்கில் போவோம், அது சமாளித்து சாப்பிடும். இருந்தாலும் கொஞ்சம் தெளித்து அந்த தூசி அடங்கிறதுக்கோசரம் இது பண்ணிட்டு இருக்கோம். குடிச்சிட்டு சோடாப்புக்கு ஒரு 5 கிராம் போடணும்.
சோடா போடணுமா?
அதாவது ஜீரணம் ஒரு இது நம்ம சொன்னதில் உமிழ்நீர் போதுங்களா, சோடியம் பை கார்பனேட்.
5 கிராம்.
இது சோடான்றது அதுவும் ஜீரண சக்தி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. கம்மியாக அதிகமாக போட்டிங்கன்னா என்ன ஆகும், அதுவும் தண்ணி தாகத்தில் பின்ன அதே கதை ஆயிடும்.
சார் இதுல பருத்தி கொட்டை புண்ணாக்கு போட்டுருக்கோம்.
புண்ணாக்கு போடலாம் எல்லா, அதாவது 2 வகையான புண்ணாக்கு நீங்கள் எது வேணா போடலாம். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ. பருத்தி கொட்டை புண்ணாக்கு கூலிங் தரும். வெயில் காலத்தில் பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொடுக்கலாம். ஆனால் நம்ம பக்கம் அது இல்லை.
அது இல்லை.
ஆமாம், கிடைக்குது, எது புண்ணாக்கு கிடைக்குதோ அந்த இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது கூட அவ்வளோதான், இதுக்கு மேலே கிடையாது. என்னத்துக்கு அந்த தூசி கொஞ்சம் கலங்காமல் இருக்குது ஆச்சுங்களா.
ரைட் ரைட்டு, புரியுது புரியுது.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் மேலோட்ட மொத்தம் நான் தூசியில் சாப்பிட்டு போயிடும். அப்படியே வாங்க, இந்தாங்க நீங்கள் வையுங்க ஐயா, என்னதான் பண்ணுது பார்க்கலாம். அப்படியே வழி விட்டுரு, கிட்ட போய் நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
அதை கழட்டி.
வா வா. அவர் ராசனே பிடிச்சி கட்டின மாடு.
மிரட்சி இருக்கு,
வா வா.
இங்கிட்டு வந்துரு.
மிரட்டல இருக்கு பாருங்க.
இது
தலை எப்போ இருக்குது பாருங்க.
சுத்தமாக இன்னைக்கு இப்படி தான் மூஞ்சி எடுக்க.
பாருங்க, அதாவது தலை தூக்குதா பாருங்க.
சுத்தமாக கிளீன்
அது
இது வந்து ஒரு மாட்டுக்கு வந்து உள்ள கணக்கு மெஷர்மெண்ட், இது கணக்கு.
அதாவது 1 லிட்டர் பாலுக்கு இது கணக்கு பாருங்க.
அப்படின்னா நம்ம ஒரு 5 லிட்டர் கணக்குன்னா அஞ்சு பங்கு இது மாதிரி வைக்கணும்.
ஆம், இது 1 லிட்டருக்கு 300 கிராம், 3 1.5 கிலோ, 1.5 கிலோ பாருங்க.
1.5 கிலோ.
இது கொஞ்சம் மிரட்சியில் இருக்கு மாடு, இல்லைன்னா அது வச்ச உடனே
மேய்ஞ்சிட்டு மேய்ஞ்சிட்டு தான்
மேய்ஞ்சது ஒரு காரணம்.
அது வேற.
ரெண்டாவது நம்மளை பார்த்து வெறிக்குது.
ஒரு லிட்டருக்கு எவ்வளவு கொடுக்கணும்? எத்தனை கிராம்?
வெறிச்சு.
1 லிட்டருக்கு 300 கிராம் அடர் தீவனம் பாருங்க.
300 கிராம்.
அவர் மாடு நான் சொல் பேச்சு கேட்குதே இல்லையா, வாய் எடுக்காம சாப்பிடுது இல்லையா? அப்போ எது தேவை அதுக்கு?
இதுதான் தேவை.
இதுதான். அதே மாதிரி தான் நம்ம ஜீவாமிர்தம் தயாரிக்கிறது, எரு போடுறது, மரங்களுக்கு தீவனம் கொடுக்குறதெல்லாம் இதே மெத்தட் தான்.
எல்லாம் இதே மெத்தட் தான் அப்படி.
ஏன்னா இங்கேயும் பாக்டீரியாஸ் தான் வேலை செய்யுது. தொண்டை வரைக்கும் தான் நம்ம ருசி.
ஆமாம்,
அது போன அப்புறம் உள்ள என்ன பாக்டீரியாஸ் வேலை செய்யுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துக்கணும்.
அது வேலை செய்யும்.
அதனால தான் முதல் முதல் இது இந்த சாணியை டைஜஷன் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு என்ன சொன்னான்னா, மாடுக்கு தீவனம் கொடுப்போம், அங்கேருந்து ஆரம்பிக்கணும். கால்நடை விவசாயத்தில் முக்கிய பங்கு கால்நடைகள் தான்.
கால்நடை தான்.
அதுதான்.
இப்போது அது மேய்ச்சி கீச்சி இல்லாமல் இன்னும் சாரி இன்னொன்று மறந்துட்டு மஞ்சள் வந்துட்டு இதில் ஒரு 5 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க.
மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள்ன்ட்டு போடுறதுக்கப்புறம் எந்த நோய் 90% நோயும் வராது.
நோய் வராது, எதிர்ப்பு சக்தி.
வரும். மஞ்சள் பசு மஞ்சள் இது இருக்கும், இப்போ கெட்டி மஞ்சள், கடை மஞ்சள் கிடையாது.
ஆமாம்,
கடையில் எல்லாம் ஐக்குருமெல்லாம் போயிடுது. கெட்டி மஞ்சள் 50 ஒரே ஒரு 10 கிராம் தினம் 2 வேளையும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எந்த நோயும் வராது.
நசுக்கி போடணும்.
நசிகி சிகி
சார் ப்ரோக்ராம் நடந்துகிட்டு
நசுக்கியும்
போட்டு வச்சுங்க.
இருக்கு.
ஆமாம், அதில் கண்டிப்பாக வந்து இந்த அடர் தீவனம் கொடுக்கும்போது மஞ்சள் வந்து போட்டே ஆகணும்.
போடலாம், பவுடர் பண்ணியும் போடலாம்.
போட்டே ஆகணும்.
ஆமாம்.
இந்த இப்போ அடர் தீவனம் குடுக்குறது வந்து மழை காலத்தில.
ஆஹா,
கோடை காலத்தில வந்து பசுந்தீவனம் தானே குடுக்கணும்?
அதாவது கோடை காலத்தில் வெயில் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, குளிர்ச்சி வேணும்.
ம். ஆமா, ஆமா,
அப்போ பசுந்தீவனம் பகல் நேரத்தில் அதிகமாக கொடுக்கும்.
ஆமா.
குளிர் காலத்தில் என்ன ஆகும், நீங்கள் பசுந்தீவனம் அதுவும் சில்லுன்னு இருக்கும், குடிக்கிற தண்ணியும் சில்லுன்னு இருக்கும், மேயிற புல்லும் சில்லுன்னு இருக்கும்.
ம், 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 ம்,
என்ன ஆகும், அந்த இது இந்த கோமாரியெல்லாம் இப்போ ஜனவரி பிப்ரவரி பாய்ச்சும் பாருங்க, மாடு நோண்டும் கோமாரி வரும், பிரச்சனைகள் அங்கே தான் வருது.
ம், ம்,
மாடுக்கு இந்த நேரத்தில் கொடுக்கும்போது பசும் புல்லில் வந்துட்டு குதிரை மசாலா ஒன்று இருக்குது, protein அதிகம் 23-24%.
ம், ம்,
ஆனால் நம்ம பக்கம் அந்த ட்ரெடிஷனே இல்லை. நேற்று இப்போ எல்லாருக்கிட்டையும் குதிரை மசாலா கொஞ்சம் கொஞ்சம் அர்த்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கதகதன்னு கொடுக்கும். வெயில் காலத்தில் சாப்பிடாது, கசப்பு தட்டிடும்.
ம், ம்,
அந்த மாதிரி புல் வகைகளும் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வராது. இது எல்லா புல்லும் அப்போ என்ன பண்ணால் இதுவும் உடம்பு ஃபுல்லாக போயிட்டு சில்லுன்னு கூலிங் கொடுக்குற தண்ணியும் சில்லுன்னு கொடுக்குறோம்.
அ, ம்,
அதனால் என்னென்னா எப்பவுமே வந்துட்டு கொடுக்குற தண்ணி குளிர் காலத்தில் கொஞ்சம் வித விதன்னு கை இப்போ படாமல் வித விதன்னு கொடுக்கணும். பசும் புல்லை குறைச்சிக்கிட்டு அதிகமாக உலர் தீவனம் கொடுக்கணும்.
ம்.
உலர் தீவனம் protein அதிகமாக இருக்குது. இப்போ புல் இருக்குது, மேலோட்டமாக தேய்ச்சிட்டு உளுந்து துவரை கவரை எதனா வச்சிட்டிங்கன்னா அதனோட இதே வந்துட்டு நல்ல ஒரு உங்களுக்கு கதகதன்னு இருக்கும், நல்ல protein இருக்கும்
உலர் தீவனத்தில வந்து கடலக்கொடி ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
எல்லாம். ஆமாம் ஆமாம், protein பேலன்ஸ் இருக்குது.
ஆமா. ம்,
அது என்ன சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து பேதி ஆகுதுன்றாங்க.
ம்,
ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா, அப்புறம் குஜராத்து, நைட்டு கள்ளக்குடி தான் அவன்
கள்ளக்குடி பங்கஸ் பங்கஸ் பங்கஸ்
ம்.
ஃபுல்லாகவே அதை அந்த இது. ஆனால் என்ன எப்படி பங்கசில் பாருங்கள், அது என்ன தப்பு நடக்குது தெரியுங்க.
பங்கஸ் உருவாகுது கள்ளக்குடி.
நம்ம என்ன பண்ணுவோம், கள்ளக்கொடி அவங்க என்ன பண்ணுவோம், கள்ளக்கொடி பிடுங்கணும் விடுங்கணும் மிஷினில் பிடுங்க. நான் என்ன இப்போ ஒரு 30 மிஷின் வச்சுருக்கேன், கொண்டாந்து கொடுத்துருக்கேன். மேலோட்டம் என்ன பண்ணால் காயிற வரைக்கும் கலக்காயும் காயும் கொடியும் காயும், அப்புறமா தான் த்ரெஷரில் போடுவோம். நம்மால் என்ன பண்ணுவாங்கன்னா இவ்வளோ 1/2 இன்ச்சு 1 இன்ச்சை கட்டுவாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவான், அந்த உலர்ந்த அப்புறம் என்ன பண்ணுவோம், வெயிலும் மழையிலும் வராமல் நீ நம்ம தமிழ்நாடு தவிர ஆந்திராவில் கூட ஊரில் பார்க்கலாம். நார்த் சைடு போனீங்கன்னா அந்த தேவனை இதுவும் நீங்கள் வெளியே பார்க்கவே முடியாது. அதுக்குன்னு தனியாக போட்டால் மாடுங்க வெளியே இருக்கும், அதுக்குள்ளே வச்சுருக்கோம்.
கொட்டா கொட்டா போட்டு அது உள்ளே வச்சுருவாங்க,
அப்போ உங்களுக்கு அந்த பங்கசன்ற பிரச்சனையே வராது.
வராது.
பிரச்சனை வராது.
சப்போஸ் இருந்து கொஞ்சம் எதனா ஈரப்பதம் இருந்தால் தான் பங்கஸ் வரும். நம்மளது கொடி எப்படி இது பண்ணுறோம், அப்படியே மேலே மழை வெயில் எல்லாத்தையும் படிஞ்சு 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 கரையெல்லாம் ஆகிடும், பங்கஸ் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம்.
போனால் பேதியாக தான் செய்யும். முதல்ல மிஷினில் கொடுக்கும்போது த்ரெஷ்ஷை பொடி பொடியாக நடக்கிற மாதிரி பண்ணிக்கணும்.
ஆமா.
அப்படி தூக்குனீங்கன்னா சல சல சலன்னு சவுண்டு வரணும்.
ஆமா.
கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்கு மாடு.
ஆ. ம்.
அதை வச்சுட்டு எருமாட்டுக்கு 10 கிலோ, பசு மாட்டுக்கு 5 கிலோன்னு கொடுத்துட்டு ஸ்டவுன்லேயே வளர்க்குறவங்க இருக்கான். மாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த உலர் தீவனம் ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி யூனிவர்சிட்டிலலாம் சொல்கிற மாதிரி பசுந்தீவனம் கொடுக்கணும், அடர் தீவனம் கொடுக்கணும்னு எல்லா இடத்துலையும் இந்த ஒரு ஏப்ரல் மார்ச் தாண்டோம். உங்களுக்கு ராஜஸ்தான் சரி குஜராத் கண்ணுக்கு திட்டின வரைக்கும் எங்கே பச்சைன்னு தெ முடியாது. ஆனாலும் அங்கே தான் ஆடுங்க நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, அங்கே தான் மாடுங்கள்லாம் நல்லா பால் கறக்குது. என்ன விஷயம்னா உலர் தீவனம் அடர் தீவனத்தில் மெயின்டைன் பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் இந்த அடர் தீவனம் சொன்னீங்களா சார்?
ஆமாம், கெட்டியாக கொடுக்குதுன்னு
அடர் தீவனம் வந்துட்டு கன்று போட்ட மாட்டுக்கு தான் கொடுக்கணுமா, இல்லை நார்மலாக உள்ள எல்லா மாட்டுக்கும் கொடுக்கணுமா?
இல்லை. பாருங்கள், எல்லா மாடும் வந்து இலத்தழை துண்டு என்றைக்குமே வந்து சீக்கிரம் அது அது வளர்த்திருக்காது. ஆடு சரி மாடு சரி இதெல்லாம் வந்து பசுந்தீவனம் சாப்பிட்டு வராது. நம்ம ஆளுங்க பசுந்தீவனம் கழுத்தண்ணி தவிர வேறு கற்றுக்கல. கழுத்தண்ணியில் கொஞ்சம் பொட்டு தவிடு போடுறாங்க.
இல்லைன்னா புண்ணாக்கு அந்த மாதிரி கொடுக்கணும்.
தவிடில் என்ன இருக்குதுன்னு தெரியல. தவிடு வந்து ஒரு ஃபைபர். நீங்கள் தவிடு பதிலாக நெல்லையை அரைச்சி கொட்டியில் கொடுத்துடலாம், கோதுமையாக அரைச்சி கொடுத்துடலாம், சரியாக போயிடும். அப்போது அந்த கெட்டியாக கொடுக்கணுன்றது ஏன் கொடுக்கணுன்றன்னா அதனுடைய போல் செக்ஷன் சாப்பிடுது பாருங்கள். மாடு சாப்பிடுது, அசை போடணும், இழுத்து அசை போடணும் இல்லையா? நம்ம மென்று சாப்பிட்ருவோம், அது அசை போடணும். அதனால தான் வயிற்றுல அமிலம் சுரக்குதுன்னு வச்சுக்காங்க. அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு காரத்தன்மை வேணும். சோடியம் பைகார்பனேட் அதுதான். இப்போது மாடு அசை போட்டால் தான் அந்த விஷயம் உள்ளே போகும். ஒரு நாளைக்கு 150 லிட்டர், 150லேருந்து 200 லிட்டர் பசு மாட்டுக்கு உமிழ்நீர் சுரக்கும் 24 ஹவர்ஸில். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கெட்டியாக கொடுத்தா தான் அந்த போல் செக்ஷன். உமிழ்நீரில் என்ன பண்ணணும், நம்ம அந்த வீடியோவில் நிறைய காமிச்சிருக்கோம். வாய் உள்ளே தள்ளும், எடுத்து மொள்ள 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 உள்ளே போட்டு இருக்கும், சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக போகும் அந்த உமிழ்நீரில் கலந்து கலந்து. அதனால தான் அதை பொடிசாக வெட்டி கொடுக்கணுன்றது. ஏன் தீவனம் பொடிசாக வெட்டி கொடுக்கணும்னா அது மென்று இவ்வளோ நீட்டுக்காக தூக்கி போட்டுரும். அது எப்போ உருண்டையாக இருந்தால் அது உள்ள போல் செக்ஷன் போகும். இல்லைன்னா அது மென்று மென்று அது ஒரு நடக்காத காரியத்தை நம்ம செய்துன்னு இருக்கோம். வேறு இத்தனைக்கும் வைக்கால் கூட நீங்கள் அந்த நம்ம இந்தியா விட்ருங்க, வெளிநாட்டோட நான் வைக்கோல் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதை பொடிசாக கட் பண்ணி இது யூரியா ட்ரீட்மெண்ட் கொடுத்தோ இல்லை எதனா பண்ணி கொடுத்தோ கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணோம், மெல்ல மெல்ல சாப்பிடும்போது அந்த போல் செக்ஷன் உருண்டை உருண்டையாக பண்ணிட்டு உள்ளே போவோம். மறுபடியும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சப்பறம் இழுத்து அசை மென்று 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 அப்படின்னா ஒரு உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீர் தான் வந்து இங்கே சுரக்கிற இதுவும் அமிலத்துக்கு வந்து போய் ஈக்குவல் பண்ணும்.
இப்போ நார்மல் மாட்டுக்கு கம்மியாகவும் பால் கொடுக்குற மாட்டுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தான், ஒரு அரை கிலோ கெட்டியாக கொடுத்தீங்கன்னா போதும். எடுத்துட்டு நல்லா அந்த கொடுக்குற நேரம் சாயந்தரம் காலையில் அப்புறம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பொடி தீவனம் இது பாருங்கள், பொடிசா எல்லாத்தையும் டிஎம்ஆர் Total Mixed Ration கலந்து கொடுத்துட்டே அது ஈக்குவலாக சாப்பிடும்.
Okay sir. இப்போ கறிக்கு ஆடு வளர்க்குறாங்களா, அதுக்கு ஆடுகளுக்கு கொடுக்கலாமா அது?
ஆடு வந்துட்டு இந்த மாதிரி ஆடுங்களுடைய இப்போது ஃபேட்னிங்ன்ற விஷயம் வேறு.
ஓகே.
ஃபேட்னிங் அன்னும்போது எப்படின்னா இப்போ சோயாபீன்ஸு, அப்புறமா கோதுமை, இன்னொன்று நம்ம அந்த தவிடுக்கு சோயாபீன்ஸு, கோதுமை, மக்காச்சோளம், இந்த மூணுக்கு ரேஷியோ இருக்குது.
ம்.
மக்காச்சோளம் 50%, 25% கோதுமை, 25% சோயாபீன்ஸு வறுத்து மிக்சிங் பண்ணி கொடுத்துட்டீங்க, வேறு எதுவும் கலக்க கூட தேவையில்லை. கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபேட்னிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக திம்மு திம்முன்னு ஓடிடணும்.
Okay okay.
ஆமாம், ஃபேட்னிங் ஆடுங்களுடைய இது வேறு. அதிலெல்லாம் சோயாபீன் சேர்க்கணும், கோதுமை. நான்லாம் கோழிங்களுக்கு கொடுத்து வளர்த்துருக்கோம் கோதுமையெல்லாம்.
ஆ.
பார்க்கும்போது அந்த ஒரு வளர்ச்சின்றது அவ்வளோ அமோகமாக இருக்கும்.
அப்போ பிராய்லருக்கு எல்லாமே சோளம் அதெல்லாம் கொடுப்பாங்க.
பிராய்லர்லாம் அந்த கான்செப்ட் வேறு, அதை அடைச்சி வச்சு வளர்க்க தெரியணும்.
ஆ.
அவன் கொடுக்குறது எல்லா கெமிக்கலும் கலந்து நின்ன மாதிரி கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் வெளிவிட்டு வளர்க்கும்போது இது யூஸ் பண்ணலாம்.
ஓகே
வளர்க்கும்போது நல்லா க்ரோத்திங் நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ அடர் தீவனத்துக்கு பதிலாக மாட்டுகளுக்கு அசோலா அது மாதிரி கொடுக்கலாமா?
இல்லை அசோல ட்ரை மேட்டர் பாருங்கள்.
ஓகே.
நீங்கள் என்றைக்குமே ட்ரை மேட்டர் பாருங்கள். ட்ரை மேட்டர் அதாவது அசோ 1 கிலோ ஈர தீவனத்தை அசோலா வந்தது அப்புறம் இன்னும் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் அசோலாவுக்கு படுற மெனக்கடுறத இப்போ அந்த இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அந்த ராஜஸ்தானில் தார்பார்க்கார், அப்புறமா அந்த ராட்டி, நம்ம ஃபேமஸான அந்த மாடுங்கள்லாம், பசு மாடுங்கள்லாம், கிர்ரு, இதெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்ரை ஏரியா தான். பசு மாடுங்க இதனுடைய இதெல்லாம் வந்து ட்ரை ஏரியாலாம் அதிகம். எங்கேயுமே நீங்கள் அசோலை பார்க்க முடியாது.
ஓகே
நம்ம ஊர்லேயும் அசோலை தொட்டி அதிகம். நீங்கள் ட்ரை மேட்டர்னா என்ன, ஒரு பொருள் ரசோலோ ஈரமான ஃபோம் மாதிரி இருக்கும், எடுத்து காய் வச்சிங்கன்னா எவ்வளோ எத்தனை கிராம் வருது பாருங்கள். 1 கிலோ அசோலை எடுத்து காய் வைங்க, அது இப்போ அப்புறம் நல்லா இதான அப்புறம் வெயிட் போட்டு பாருங்கள் எவ்வளோ வரும். நீங்கள் நினைப்பீங்க 1 கிலோ அசோலை கொடுத்துட்டேன்னு. நீங்கள் 1 கிலோ அசோலை கணக்கு பண்ணக்கூடாது. அந்த காஞ்சி இது பண்ண அப்புறம் எவ்வளோ வருதோ ட்ரை மேட்டர் அதுதான் கணக்கு பண்ணணும்.
ஓகே.
நீங்கள் அதை விட மசாலா நல்லா இது வருது அது வருது, அந்த வளர்கிற கிளைமேட்டும் முக்கியம் நம்மளுக்கு. வரும் போட்டால் அது மாதிரி எடுத்துகிட்டு வரோம். நீங்கள் அந்தளவுக்கு உற்பத்தி கொடுக்க முடியாது. அதை நம்பி வந்துட்டு கொடுங்க, ஒரு 100 கிராம் 200 கிராம் ஏதோ மெடிசனல் யூஸ் இருக்குது நான் கொடுங்க. நீங்கள் அதை விட அகத்திக்கீரை வளர்த்துட்டு அகத்திக்கீரை கொடுத்துட்டு போகலாம். கீரை வகைகள் ரெண்டு வச்சு அதை கொடுத்துட்டு போகலாம். அகத்திக்கீரையில் எல்லா சத்தும் இரும்பு சத்தும் பொருள் எல்லாம் இருக்குது, அது கொடுத்துட்டு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மெனக்கடணும் அதுக்கு.
இதுவரை நாங்கள் கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப தெளிவாகவும் எங்களுக்கு சொன்னதுக்கு மிக்க நன்றி. உங்களோட இந்த சேவை மென்மேலும் தொடர ஊர்க்குருவி யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி.
மீண்டும் இயற்கைக்கு சமுதாயம் வந்துட்டு இருக்கு. இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் உங்கள் குழந்தைகள், பேர குழந்தைகளை மீண்டும் கொண்டு வரணும். விவசாயம் என்பது அது ஒரு கலாச்சாரம், வெறும் வியாபாரம் போக்குவரத்து இல்லை, அது ஒரு கலாச்சாரம், பண்பாடு. இவ்வளோ பேர் வந்து ஆர்வமாக கேட்டிருக்கீங்க. ஐயா அருமையாக சொல்லியிருக்காங்க. நம்மாழ்வார் புகழ் ஓங்க ஓங்க வேண்டும். அதே மாதிரி சுபாஷ் பாலேக்கர் வடநாட்டில், மசனா பூக்கோக்கோ ஜப்பானில், இப்படி இப்போ கொரியாவிலையும் எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். எங்கள் ஊருக்காரர் உதயகுமார்னு ஒருத்தர் இப்போ நிறையா கொரியாவை பற்றி நிறையா இடுபொருள்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நிறையா படிக்கணும். நிறையா கேள்வி கேட்டீங்க, சந்தோஷமாக இருக்குது. ஐயாலாம் அருமையாக கேட்டாங்க.
பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த பகிர்தல் உங்கள்கிட்ட இருந்ததற்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய சார்பாக, அனைவருடைய சார்பாகவும் கொண்டாடுகிறோம்.
அப்படியே இப்படி பாருங்க அப்படியே.
நம்ம கணேசன் வந்து ஆர்வத்துல ரொம்ப அதிகமான ஆர்வம் உள்ளவர். அவர் அப்படிதான் ஆர்வத்துல தான் இருக்கிறாரு. அவர் எப்படி செயல்படுத்தியிருக்காருங்கிறது வந்து நான் இது வரைக்கும் அவர் பண்ணிட்டு பார்க்கல. இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் தடவை வந்திருக்கேன். வந்து உள்ள அடி வைக்கும் போதே அந்த இயற்கை எப்படி இருக்குங்கிறத ரொம்ப அற்புதமா செஞ்சுட்டு இருக்காரு. ரொம்ப அற்புதமா செஞ்சுருக்காரு. உழுவாம இருக்கிறாரு. அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். எந்த ஒரு இது எடுத்தாலும் அதை அது வெற்றி காண்ற வரைக்கும் தொடர்ந்து அதை போராடிட்டே இருக்கிறவர். இவர் இந்த ஏரியாவுக்கு ரொம்ப முக்கியமான இயற்கை விவசாயி, இயற்கை வழி விவசாயி. அவருக்கு என் வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கவில்லை அல்லது ஏதாவது குறை இருந்தால் உங்களின் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் எங்களது தவறுகளை திருத்திக் கொள்ள அது எங்களுக்கு உதவும். நன்றி, வணக்கம்.